போன வாரம் Rohit Sharma ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாரு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா Virat Kohli அவருடைய ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாரு. இவங்க ரெண்டு பேர் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு பேர் அடிபட்டுக்கிட்டே இருக்கு, Shubman Gill. அப்படி என்ன அவர் பண்ணிட்டாரு அப்படிங்கிறது தான் மேட்ரு. அதாவது இவங்களுக்கு அடுத்து அவங்களுடைய பொசிஷன்ஸான கேப்டன்சியும் நம்பர் 4ஐயும் வந்து Shubman Gill தான் அடுத்து பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு ரூமர் வந்து பரவ ஆரம்பிச்சிச்சு. கிட்டத்தட்ட அது வந்து உண்மை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ட்ராக்ல தான் இது போயிட்டு இருக்கு. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா Gautam Gambhir வந்து அவர் ஃபுல் சார்ஜ் எடுத்துக்கிறாரு. அவர் எடுத்துக்கிட்டு Shubman Gill தான் அடுத்து பண்ணணும் அப்படின்னு, அதாவது அவருக்கு கீழே ஒருத்தர் இருக்கணும், அவர் தான் முழுக்க முழுக்க வந்து இனிமேல் இந்தியா டீமை வந்து அதாவது டெஸ்ட்ல கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் முன்மொழிந்திருக்காரு. அதை கேட்டுட்டு தான் இவங்க வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. இப்ப Shubman Gill வந்துட்டு கேப்டன்சி மெட்டீரியல் அப்படின்னு சொல்லப்பட்ட உடனேயே சிலர் வந்து அதை வந்து ரொம்ப கடுமையா வந்து விமர்சிச்சிருக்காங்க. அப்படி யாரெல்லாம் வந்து முதல்ல விமர்சிச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மிஸ்டர் Srikkanth சார் வந்து அதை ரொம்பவே சட்டிலா சொல்லியிருக்காரு. எப்படி சொல்லியிருக்காருன்னா, அந்த பையன் வந்து டெஸ்ட்ல ரொம்ப உறுதியாவே இல்லை, ஒரு கன்சிஸ்டன்சி மெயின்டைன் பண்ணவே இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த பையனை பேட்டிங் கான்சென்ட்ரேட் பண்ண விடாம கேப்டன்சி கொடுக்கறது என்ன மாதிரியான விஷயம்? Bumrah தாங்க அடுத்த கேப்டனு, அவர் வந்து ஒரு இன்ஜுரி கன்சர்ன் பர்சன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அவருக்கு பதிலாக KL Rahul இருக்காரு, Rishab Pant இருக்காரு, அவங்களுக்கு கேப்டன்சி பதவியை கொடுங்க அப்படின்னு அவர் சிம்பிளா முடிச்சுட்டாரு. இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா Anil Kumble. Anil Kumble என்ன சொல்றாருன்னா, ஒரு ஃபாஸ்ட் பவுலரா எவ்வளவு ஒர்க் லோடு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். Bumrah வந்துட்டு இந்தியாவுக்காக நல்லாவே செயல்பட்டிருக்காரு அஸ் அ ஃபாஸ்ட் பவுலரா. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் வந்து அந்த BGT டெஸ்ட்ல வந்துட்டு கேப்டனாவும் தன்னுடைய வெற்றியை வந்து பூர்த்தி பண்ணியிருக்காரு. ஆமா, அதுக்கு அடுத்த டெஸ்ட்ல வந்துட்டு ஒரு மிட்வேல வந்து இன்ஜுரி கன்சர்ன் ஏற்பட்டு வெளில போயிட்டு திரும்பி உள்ள வந்தாரு தான். அதுக்கப்புறம் அந்த சீரீஸ்க்கு அப்புறம் அவர் வந்து அடுத்து முழுக்க ஐபிஎல்ல தான் அவருடைய விளையாட்டே ஆரம்பிக்கிறாரு. இப்படி இருக்கிற ஒரு பர்சனா இருந்தாலும் நான் Bumrah வை தான் சப்போர்ட் பண்ணுவேன் அஸ் அ கேப்டனா அப்படிங்கிற மாதிரி கும்ப்ளே சொல்லியிருக்காரு. அப்படி Bumrah வை கேப்டன் ஆக்கிட்டு ஒரு நல்ல வைஸ் கேப்டன் இருங்க அப்படின்னு அவர் இன்னொரு அறிவுரையும் சொல்லியிருக்காரு. இதுக்கு அடுத்து வந்து நம்ம கான்ட்ரவர்ஷியலுக்குலாம் கான்ட்ரவர்ஷியலான Sanjay Manjrekar, அதாவது ஒரு பிளேயர் வந்து நல்லா விளையாடுதுன்னு ஊரே சொன்னா இவர் வித்தியாசமா பேசுவார். ஒரு சாஃப்ட் கார்னர் வந்து மும்பை மேல மட்டும் வச்சுக்கிட்டே பேசக்கூடிய ஆள் தான். பட் அவருமே வந்து இந்த இதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை, அதாவது எப்படி நீங்க Bumrah வை விட்டுட்டு இன்னொருத்தரை கேப்டனா யோசிக்கிறீங்க அப்படிங்கறதே எனக்கு வந்து ரொம்ப வருத்தத்தை தருது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவரும் இன்னொன்னு Anil Kumble மாதிரி என்ன சொல்லியிருக்காருன்னா, Bumrah வை கேப்டனா எடுங்க, அதே போல ஒரு நல்ல வைஸ் கேப்டன் எடுங்க அப்படிங்கிற மாதிரி மஞ்சுரேக்கரும் அவருடைய இதை சொல்லியிருக்காரு. இதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா ரிக்கி பாண்டிங்கும் சூப்பரா ஒன்று சொல்லியிருக்காரு. Shubman Gill வந்துட்டு அன்னைய டேல விளையாட ஆரம்பிச்சிட்டாரு, அவருக்கு பேட்ல பந்து பட ஆரம்பிச்சிருச்சுன்னா அவரை மாதிரி ஒரு தலை சிறந்த பேட்ஸ்மேனோட அந்த அது எப்படி சொல்றது, அந்த போஸு, பொசிஷனு, பேட்டிங் ஸ்டைலு எல்லாமே செமையா இருக்கும். உலகின் தலை சிறந்த பேட்ஸ்மேனா அன்னைக்கு தெரிவாரு. ஆனால் அவருடைய நம்பர்ஸ், அதாவது இந்த ரன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற விஷயங்கள் இந்தியாவை தவிர்த்து அவேல எவ்வளவு அதிகமா வச்சிருக்காரு அப்படிங்கிறது எனக்கு தெரியவே இல்லை அப்படிங்கிறாரு. அதாவது இந்தியாவை விட்டுட்டு அப்படியே வெளிநாடுகளுக்கு வந்தா அவர் எத்தனை செஞ்சுரிஸ் வச்சிருக்காரு, எவ்வளவு ரன்ஸ் அதிகமா அடிச்சிருக்காரு, அவருடைய ஆவரேஜ் என்ன அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு. நம்ம அவருடைய ஸ்டாட்டும் எடுத்து வச்சு பார்த்தோம்னா இவர் சொல்ற போல தான் இருக்கு. அதாவது சுபம் கில்லோட ஸ்டாட் எடுத்து வச்சு பார்த்தோம்னா ஆஸ்திரேலியாவில் ஒரு 6 மேட்ச் ஆடிருக்காருன்னு வைங்களேன், ஒரு 350 சொச்ச ரன்கள் தான் அடிச்சிருக்காரு. ஆவரேஜ் வந்து ஒரு 35 தான். இதுக்கு அடுத்து அப்படியே இங்கிலாந்து, அதுக்கடுத்து சவுத் ஆப்பிரிக்கா, இதுலலாம் வந்து ஒரு 18, 14 இப்படி தான் ஆவரேஜே வச்சிருக்காரு. ஒன்றும் பெருசாக ஒன்றும் சோபிக்கலை. அதாவது 2 மேட்ச்சு 4 மேட்ச் தான் ஆடி இருக்காரு இந்தந்த ஊர்களில் அப்படின்னாலுமே ஆவரேஜ் ஒன்றும் பெருசாக இல்லை. இன்னும் நியூசிலாந்தில் அவர் ஆடவே இல்லை. இந்தியா வந்து ஒரு 5 மேட்ச் விளையாடுறதுக்காக இங்கிலாந்து போகிறாங்கல்ல, அதுதான் சுபம் கில்லுக்கு செகண்ட் டூரே இங்கிலாந்து கூட விளையாடுறதுக்கு. அப்படி இருக்கும்போது இவ்வளோ இன்எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கிற ஒரு பிளேயரை எப்படி நீங்க கேப்டன் ஆக்கலாம்னு சொல்லி தான் எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொன்னு, நீங்க கில்லோட கிராஃப் எடுத்து வச்சு பாத்தீங்கன்னு வைங்களேன், ரிக்கி பாண்டிங் சொல்ற மாதிரி தான் ஒரு 200 அடிச்சாருன்னா அந்த 200 அடிச்ச அந்த மேட்சை பார்க்கும்போது கண்ணில் ஒத்திக்கலாம்பாங்களா, அந்த மாதிரி தான் ஆடுவாரு. ஆனா அந்த 200 அடிக்கிறதுக்கு நீங்க ஒரு 10 மேட்சா அவர் வந்து நிறைய லூஸ் பண்ணியிருப்பாரு. அதாவது நிறையாவே இவர் பேக்கப் பண்ணப்பட்டு பேக்கப் பண்ணப்பட்டு தான் இவருக்கு வந்து இந்த சான்சஸ் கிடைக்குது அப்படின்னு நிறைய பேர் விமர்சனம் வச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னொன்று, Shubman Gill நீங்க சொல்ற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை, is a future, அவர் தான் வந்து இந்தியாவோட பிரின்ஸ், அடுத்த கிங் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, is just an overrated player அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அவர் மேல விமர்சனம் வச்சுட்டு இருக்காங்க. இன்னொன்னு, இப்போ அவர் கூடிய சீக்கிரத்துல கேப்டன் பதவியை பொறுப்பு எடுப்பார் அப்படின்னு நினைக்கப்பட்டுட்டு இருக்கு. அது மட்டும் நடந்து சப்போஸ் கௌதம் கம்பீரோட ஸ்கெட்சு மட்டும் சொதப்புனுச்சுன்னு வைங்களேன், இதுல கில்லு சாகுறாரோ இல்லையோ கண்டிப்பா கௌதம் கம்பீரை முடிச்சு விட்டுருவாங்க.